எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்லமீனா. அண்ட் குரூப் டி ஏல பாஸ் பண்ணி அசிஸ்டன்ட் இன் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன்.
என்ன department?
Assistant in transport department.
Transport டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் போஸ்ட் எடுத்திருக்காங்க. நல்லா கைதட்டுங்க. ம்
Thank you. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரீடர் போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டு வந்து இதை ஜாயின் பண்ணியிருக்கேன். குரூப் ஒன் மைன்ஸும் எழுதியிருக்கேன். சீக்கிரமாகவே திருப்பி நான் வருவேன். ஆனால் ஃபஸ்ட்
மெயின்ஸும் எழுதிருக்காங்க. டெப்டி கலெக்டராக வருவாங்க திருப்பி.
கண்டிப்பாக சார்.
ம்
எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா மட்டும் இல்லை, எனக்கு அப்பாவும் அம்மாவும் இருக்கேன். எங்கள் மாமாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். லைஃப்பில் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்னா அது சாருக்காக தான் இருக்கும். படிப்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். கண்டிப்பாக என்னோட படிப்பு என் குடும்பத்தையே மாற்றி அமைச்சிருக்கு. அது எல்லா எல்லாமே எப்படி எல்லா மாற்றத்துக்குமே சார் தான் காரணம். ஒரு அஞ்சு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு கிளம்புறேன். சார் சொல்கிறத மட்டும் கேளுங்க, சார் சொல்கிறத மட்டும் கேளுங்க, சார் சொல்கிறத மட்டும் கேளுங்க. ஷார்ட்கட்டை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஷார்ட்கட்டும் மேட்ரும் ரெண்டையுமே ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. எக்ஸாமுக்கு முதல்ல ஒரு ஒன் வீக் சார் ரிவிஷன் கொடுப்பாங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து கீ போகிறத கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய விஷயம். ஒரே ஒரு கொஷினை கூட உங்கள் லைஃப்பை முடிவு பண்ணும். ஒரு செகண்ட் கூட உங்கள் லைஃப்பை மாற்றும். ஸோ எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கல. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ப்ளஸ் இங்கே ரொம்ப தூரமாக இருக்குது, மணி ப்ராப்ளம்னால அவங்க இங்கே வர முடியலை. ஆனால் உங்களுக்குன்னு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறும். இந்த ஸ்டேஜ் எல்லாம் பத்தாது, நமக்கு ஓப்பன் பிளேஸில் பெரிய ஸ்டேஜாக போகணும். நீங்களே இங்கே வந்து நிற்கணும். எனக்கு ரொம்ப ஆசை. நான் அப்பயும் வந்து பார்ப்பேன். நம்ம என்ஆர் ஃபேமிலி கூட லைஃப் லாங் இணைஞ்சிருக்கணும் ரொம்ப ஆசை. என்னோட அஞ்சு பிரதர்ஸை நான் இங்கே தான் படிக்க வைக்க போகிறேன். என்னோட ரொம்ப நாள் கனவு என்னன்னா, என் தம்பிக்கு ஒரே ஒரு தடவையாவது காலேஜ் ஃபீஸோ இல்லை ஸ்கூல் ஃபீஸோ கட்டணும் தான் என் ஆசை. நான் அவனை மொத்தமாக இப்போ படிக்க வச்சுட்ருக்கேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
நான் என் பேர் நந்தினி. என்னோட ஓவரால் ரேங்க் வந்து லேப் அசிஸ்டண்ட்டில் டுவெண்ட்டி, கம்யூனல் ரேங்க் லெவன். நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு நாலு மாதம் வீட்டில் இருந்தேன். கம்பெனிக்கு போகலாமா இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நல்லாயிருக்கும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வீட்டில் இருந்தால். அதுக்கப்புறம் நமக்கே ஒரு மாதிரி ஆகிடும். அப்புறம் சரின்னு சித்தப்பா தான் டிஎன்பிஎஸ்சி சேரு அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு என்னடா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி போகணுமா, எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருந்தது. நிறைய பேரும் சொல்லுவாங்க, என்ன இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஜினியரிங்னு வெளியே சொல்லவே நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் ஒரு பொருளாகவே எடுத்துக்காதீங்க. இன்ஜினியரிங் படித்தவங்க தான் இப்போ எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே இருக்காங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் எந்த இதையும் கவலைப்படாதீங்க. என்னடா இன்ஜினியரிங் படிச்சிட்டோமே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. நமக்கு தான் எல்லா இடத்துலையும் இடம் இருக்குது, நம்ம எல்லா எக்ஸாமும் எழுதலாம். அதனால் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு இங்கே சேர்ந்தேன். சேர்ந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் லீவ் கேட்டு சார்கிட்ட போனேன். சார்கிட்ட போனால் எவ்வளோ நாள் ஆச்சு ஜாயின் பண்ணினாரு? ரெண்டு வாரம் சார்னு சொன்னேன். அப்போல்லாம் இது ரொம்ப புதுசாக இருந்தது, ஒரே அழுகை தான் வரும். சார் அதட்டுனா அவ்வளோதான். அப்புறம் இவர்கிட்ட இவர்கிட்ட போயிட்டு லீவ் கேட்டேன். கொஷின் கேட்டார். சேட்டலைட் நடத்தியிருந்தார் அந்த டைமில். கொஷின் கேட்டார். ஒரு ரெண்டு ரெண்டு இதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் தெரியாது, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப அப்படியே பயமுறுத்துகிற மாதிரி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் அடுத்த வாட்டி மறுபடியும் பார்த்துருவான்ட்டு ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் சொல்லுவேன், மறுபடியும் தெரியாது, மறுபடியும் போய் பார்த்துருவான்னு சொல்லுவார். இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி பண்ணார். அழுக வந்துடுச்சு. அப்புறம் அழுதுகிட்டே தான் மறுபடியும் ஆன்சர் பண்ணேன். அப்புறம் இதே மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் கடைசியாக படிச்சுட்டு வந்துடுவியா அப்படின்னு சொல்லி கேட்டார். படிச்சுட்டு வந்துடுறேன் சார்னு சொன்னேன். அப்புறம் படிச்சுட்டு வரலைன்னா கொன்னுடுவேன் அப்படின்னு சொன்னார். அப்படியே அழுகை தான், செம்ம அழுகை. இதெல்லாம் வீட்டில் போய் நான் சொல்லவே இல்லை. வீட்டில் போய் பேசக்கூட இல்லை யார்ட்டையும் சரியா. அவங்க பயந்துட்டாங்க. உன்னால் முடிஞ்சா படி, இல்லைனா வந்துருன்னு சொன்னாங்க. நான் என்னோட விருப்பத்துக்காக தான் வந்து சேர்ந்தேன். அதனால் நான் போகலை. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, படிக்கலாம், ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தது. அதனால் புது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சாரை பார்த்தா பயமாக இருக்கும், இப்போவும் அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்மளோட லைஃபுக்காக தானே அப்படின்னு சொல்லி நினச்சி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாஸ் பண்ணலாம். அப்புறம் ச சாரோட ஷார்ட்கட்டெல்லாம் சொல்லும் பொழுது அப்படியே உணர்ந்து சொல்லுவார். அவர் சொல்கிற அந்த ஸ்லாங், அந்த ஸ்டைலே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஷார்ட்கட்டு நமக்கு புரியலன்னா கூட அவர் அவர் சொல்கிற அந்த ஸ்டைலை வச்சே அந்த ஷார்ட்கட் எடுக்கலாம். அஞ்சலி குளிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லுவார் ஸ்லாங்காக, அதெல்லாம் நல்லாயிருக்கும். நயன்தாரா ஷார்ட்கட்லாம் மறக்கவே முடியாது. அப்புறம் லீவுக்கு பஸ்ஸில் போகிறப்ப கூட போகிறப்பெல்லாம் அப்படியே வரிசையாக சாரோட ஷார்ட்கட்டு பாட்டு தான். நம்மளே மறக்கணும்னு சப்ஜெக்டை நினச்சாலே முடியாது. பஸ்ஸில் போகிறப்ப கூட என்னடா அப்படின்னு சொல்லி தோணும். அப்புறம் அந்த ஷார்ட்கட் தான் ஓடிட்டு இருக்கும் மைண்டில்.
அப்படியே நம்ம லைஃபோடையே ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும். படித்தது கூட கான்ஸ்டியூஷனில் என்னன்னே ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையே எனக்கு தெரியாது. இங்கே வந்து தான் கான்ஸ்டிடியூஷன்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். பேஸ்லேருந்து நடத்துவார், ஹிஸ்ட்ரி சூப்பராக சொல்லுவார். அப்புறம் தமிழ் கம்பராமாயணம்லாம் நடத்துவார். ராமர் சீதையெல்லாம் நடத்தும் பொழுது அப்படியே அவங்களோடயே இருக்க மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் அது. அப்புறம் பாட்டும் அப்படி தான். ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். திரும்ப திரும்ப படித்தா அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது குரூப் டூவில் கூட நிறைய பாட்டு இதெல்லாம் வந்தது. அதனால் ஷா பாட்டு படிக்கலைனாலும் எல்லோரும் பாடும் பொழுது அந்த பாயிண்ட்ஸை நம்ம ரிவைஸ் பண்ணோன்னா கடைசியில் எக்ஸாமுக்கு போகும்பொழுது நம்மள அறியாமையே அந்த வரி ஞாபகத்துக்கு வரும். இப்போ அந்த பொண்ணு கூட சொன்னிச்சு சோழர்கள் காலம் பொற்காலமோடு, அதெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்கும். அதனால் அவர் ஷார்ட்கட் சொல்லும்போது அவர் நடத்தும் பொழுது ரொம்ப என்ஜாய் பண்ணி நடத்துறதுனால நமக்கும் அப்படியே என்ஜாய் என்ஜாய்ஃபுல்லாக தான் இருக்கும். கான் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நடத்துவார். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நடத்தும் பொழுது ஒவ்வொரு இதுக்கும் ஷார்ட்கட், அடுத்து இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொல்லுவார் அப்படின்னு அவர் சொல்கிறதுக்குள்ளே நாம் வந்து அடுத்து பாரு இதுதான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே ஒன்று ஓடிட்டு இருக்கோம். கடைசியில் சா சார் ஷார்ட்கட் சொல்ல சொல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது அப்படியே கரண்ட் அஃபேர்ஸ் நடத்துறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வரிசையாக அப்படியே ஷார்ட்கட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். சிங்கிள் ஷார்ட்கட்லாம் செம்ம சூப்பராக இருக்கும் சார் சொல்கிறது. அங்கே போயிட்டு கொஷின் பார்க்கும்பொழுது நமக்கு ஷார்ட்கட் தெரிஞ்சு நம்ம ஆன்சர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஆப்ஷனை பார்த்தா ஆப்ஷன் இருக்கும், டக்குன்னு அடிச்சிடலாம். நம்ம படிக்கிறதை விட ஷேர் சார் வந்து சொல்லி சொல்லுவார், அதை காதில் கேட்டோம்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம படிக்கிறது கூட இது டவுட் டவுட்டாக இருக்கும். ஆனால் சார் சொன்னதை வந்து நம்ம காதில் வாங்கிட்டோம்னா அது அங்கே போய் எழுதும் பொழுது இது கன்ஃபார்மாக சார் வாயிலேருந்து இப்படி தான் சொன்னார், இந்த ஸ்லாங்கில் சொன்னார், இந்த மாடி மாடிஃபைலாம் நல்லா மாடிஃபிகேஷன் கொடுத்து கொடுத்து சொல்லுவார். அதெல்லாம் செம்மையாக இருக்கும். அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இப்படி பாஸ் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் மேக்ஸு லதாக்காலாம் சூப்பர். அவங்கள மாதிரிலாம் யாராலையும் நடத்த முடியாது. எத்தனை வாட்டி டவுட் கேட்டாலும் சொல்லி தருவாங்க. அப்புறம் மேக்ஸ் மேக்ஸ் கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபார்முலா சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அப்படியே சொல்லாமல் யாராவது உட்காந்துருந்தாலும் எழுந்திருத்து எழுந்திரிச்சு நிற்க வச்சு அவங்கள சொல்ல சொல்லுவாங்க. அதிலும் நல்லா காமெடி பண்ணுவாங்க. அதெல்லாம் நல்லா இருக்கும். லதாக்கா அந்த ஃபார்முலா சொல்ல சொல்ல நான் ஃபார்முலாலாம் படிச்சுட்டு போகல லேப் அசிஸ்டன்ட் போகும்பொழுது அந்த லதாக்கா சொல்லி நம்ம ரிவைஸ் பண்ணாதான் அங்கே போயிட்டு ஞாபகம் வந்தது. அந்த ஃபார்முலா வச்சு தான் மேக்ஸ்லாம் போட்டேன். அப்புறம் சாரோட கிளாஸ் எப்போதும் மிஸ் பண்ணக்கூடாது. லாஸ்ட் ரிவிஷன் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டினியூஸாக கிளாஸ் வரணும். என்ன சொன்னாலும் அப்படி கண்ணை மூடிட்டு கேட்டுருங்க. சார் சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு தான் பெனிஃபிட்டு. சார் மாதிரி யாராலையும் இருக்கவே முடியாது. நமக்காக எத்தனை ரெண்டு மணி வரலும் கூட இருப்பார். அவர் பாட்டு வச்ச புதுசில் நாங்கள் சேர்ந்தோம் குரூப் ஃபோரில்.
அது எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் போகிறவங்கள்ட்டெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பார். பாட்டு ஓகேவா ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்குது, அந்த ஷார்ட்கட் பிடிச்சிருக்கா, இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி நமக்கு எது பிடிக்குதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்கிறது நம்ம சார் மட்டும்தான். யாராலையும் இந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து செய்ய முடியாது. வாங்கின வாங்கி அதான் காசுலாம் க வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏனோதானோ நடத்திட்டு போக மாட்டார். நமக்கு ஒன்று தெரிலன்னா நமக்கு அதை நம்ம மண்டைக்குள்ளே அதை போக வைக்கிற வரலும் அவர் நம்மளை விடவே மாட்டார். கிளாஸ்லேயும் சரி, நமக்கு தெரிலன்னா அவர் தான் ரொம்ப அப்செட் ஆயிடுவார். கிளாஸில் அப்செட் ஆகக்கூடாது ஆகக்கூடாதுன்னே சவுண்டே வரலனாலும் கத்தி கத்தி ஆன்சர் பண்ணுவோம். ஏன்னா அவர் அப்செட் ஆகிட்டா அதுக்கப்புறம் கிளாஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி போவோம். ஆனால் அதையும் அவர் சம் அவரையே சமாதானப்படுத்திட்டு மறுபடியும் அவரே ஜாலியாக மாறி நடத்திடுவார். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சார்கிட்ட. அவர் திட்டினாலும் அது நமக்கும் நமக்காக தான் அப்படி அந்த நிமிஷம் கொஞ்சம் இதாக ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அது நமக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்மளாம் படிக்கிறோன்னா ஏதோ ச நம்மளோட லைஃபுக்காக தான் படிக்கிறோம். நமக்காக அவங்க வேலை செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தெரியும். சாருக்கு முன்னாடி வேலை செய்யணும் எப்படி பயந்து பயந்து வேலை செய்கிறாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப கிரேட் தான் அவங்கெல்லாம், சார்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருமே. சாரும் அந்த மாதிரி வச்சுக்கிறாரு அவங்கள. நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதோட வேலை பார்க்குறவங்களையும் நல்லா மோட்டிவேட் பண்ணுறாரு. சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையுமே சந்தோஷமாக வச்சுக்கிறாரு. அது நல்லா இருக்குது. அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த இந்த மாதிரி வந்து ஸ்டேஜில் நீ இந்த மாதிரி இவங்களை என்னோடய ஃபேமிலியை நிற்க வைக்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்காக நாலு பேர் ஒன்றா நிற்கிறது இந்த டைமில் தான். எப்போதும் எங்கள் அப்பா வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிடுவார், வண்டிக்கு போவார். ஆனால் விவசாயம் தான் பண்ணுறோம். ஆனால் அப்பா வந்து வண்டிக்கு போவார். எங்கேயாவது ஊருக்கு போனால் கூட குடும்பத்தோடு எல்லாரும் கிளம்பி போவோம். எங்கள் அப்பா மட்டும் நான் வண்டிக்கு போகிறேன்னு போவார். அவருக்கு அவருக்கு உடம்பு உடம்பு சரியில்லைனாலும் உடம்பை பார்த்துக்காம வண்டி வண்டினே தான் அலைஞ்சிட்டு இருப்பார். இப்போ கூட நான் வாங்கப்பா போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் நான் வண்டிக்கு வேறு கூப்பிடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் சொன்னப்போ, ஃபஸ்ட்டு இதுக்கு வாங்க, எப்போ பார்த்தாலும் வண்டி தான் சொல்கிறீங்க, இந்த ஒரு வாட்டியாவது எனக்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்துட்டார் அப்பா. சித்தப்பாலாம் சொல்லவே தேவையில்லை, எனக்கு கிடைச்ச மாதிரி சித்தப்பா யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க. பொண்ணு தான் நான் அவருக்கு. அந்த மாதிரி பொண்ணை கூட அவ்வளோக்கு பார்த்துட்டார பார்த்துப்பாரான்னு தெரியாது. ஜெயந்தி என் தங்கச்சியை விட என் மேலே அவ்வளோ அன் அன்பு காட்டினவர் அவர் தான். எங்கள் சித்தினா ரிலாக்ஸாக, ஏதாவது ரொம்ப டென்ஷனாக இருந்தால் எங்கள் சித்தி பேச்சை கேட்டாவே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், சிரிச்சிருவேன். எங்கள் அம்மா பேசினா கூட எங்கள் அம்மாட்ட மூஞ்சி காட்டுவேன். ஆனால் எங்கள் சித்திட்ட மூஞ்சி காட்ட முடியாது, சிரிப்பு வந்துடும் அவங்க பேசினாவே. வீட்டில் விவசாயம் பண்ணுறோம், தோட்டத்தில் பூ வச்சுருக்கோம். பூவெல்லாம் எடுத்துகிட்டு வேகமாக எங்கள் சித்தி ஓடும், பழைய சீலை கட்டிட்டு சாப்பிட சாப்பிட கூட சாப்பிடாம அப்படி ஓடுவாங்க. அந்த டைம்லாம் நமக்கு என்னடா இப்படி இருக்கே, நமக்கு நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டுலாம் தோணும். இப்போது ஒரு வேலை வாங்கினதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்து எங்கள் அம்மா சொன்னோன்னா, எங்கள் அம்மா மாதிரி தோட்டத்தில் யாராலுமே வேலை செய்ய முடியாது. ஜென்ஸ் செய்கிற வேலையெல்லாம் எங்கள் அம்மா செய்வாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படிம்மா அப்படிலாம் செய்கிற அப்படின்னு.
அவங்களோட உழைப்பெல்லாம் ரொம்ப கிரேட். அதனால் என்னோடய ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப எனக்கு. நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருக்கோம். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போய்க்குவோம். எனக்கு கிடைச்ச மாதிரி சித்தி சித்தப்பா அப்பா அம்மா ம் யாருக்கும் கிடைக்க முடியாது. அதனால் நாலு பேரையுமே நாலு பேருமே ஒன்றா ஸ்டேஜில் இருக்கிறது இந்த இடத்துல மட்டும்தான். எப்போதும் ஸ்கூலுக்கு போனால் எங்கள் அம்மா வருவாங்க, காலேஜ் போனாலும் எங்கள் அம்மா தான் வருவாங்க. நாலு பேரையும் இப்போ ஒன்றா இந்த ஸ்டேஜில் சாரோட பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான், இது விட வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நல்லா இருக்கு இந்த ஃபீல்.
ஓவரால் ரேங்க் எவ்வளோ?
Sir
overall rank எவ்வளோ?
overall twenty, communal rank eleven.
Overall rank twenty, communal rank eleven. Lab அசிஸ்டண்ட்டில் ரொம்ப சந்தோஷம்.